கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆனாலும் உன்னோட என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன், நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள் என்று சொல்லி பிதாவாகிய தேவன் நோவாவோடு கூட உடன்படிக்கையாய் வாக்குத்தத்தத்தை பேசுகிறதை பார்க்கிறோம். இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன் என்று சொல்லி அவர் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் வாக்கு மாறாதவராக இருக்கிறார். நாம் தொடர்ந்து கர்த்தருக்கு சித்தமானால் ஒவ்வொரு நாளும் யாராரை கர்த்தர் பத்திரமாய் பார்த்து கொண்டார், எதற்காக பத்திரமாய் பார்த்து கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாளிலே யாரை கர்த்தர் பத்திரமாய் பார்த்து கொண்டார் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம், நோவாவையும் நோவாவினுடைய குடும்பத்தையும் கர்த்தர் பத்திரமாய் பார்த்து கொண்டார். எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம் தான். பேரழிவுகளின் மத்தியில, ஜல பிரயாணத்தின் மத்தியிலே கர்த்தர் நோவாவின் நிமித்தமாய் நோவாவின் குடும்பத்தை பத்திரமாய் பார்த்து கொண்டார். நோவா வாழ்ந்த ஜனங்கள் மத்தியில் அவன் உண்மையாக இருந்தார், அவர் நீதிமானாக இருந்தார், தேவனோடு கூட அவர் சஞ்சரிக்கிற மனுஷனாய் உத்தமனாய் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் சுற்றி இருக்கிற ஜனங்களோ கர்த்தர் ஏன் இந்த ஜனங்களை உண்டாக்கணும் அப்படின்னு மனஸ்தாபப்படுகிற அளவிற்கு அக்கிரமம் நிறைந்த ஜனங்களாய், பொல்லாத சிந்தனைகளோடு கூட பாவமான காரியங்களை செய்கிற ஜனங்களாய் இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி இருந்த ஜனங்களின் மத்தியில் நோவா தேவனோடு கூட சஞ்சரிக்கிற மனுஷனாகவும் உத்தமனாய் நீதிமானாய் இருந்ததுனால, அது மாத்திரமல்ல, கர்த்தர் பேழையை இந்த அளவுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி தன் மழையை பார்க்காத, ஜல பிரயாணத்தை பார்க்காத நோவா கர்த்தரினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே செய்து முடித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியே கீழ்ப்படிந்து செய்ததினாலே கர்த்தர் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலிருந்து கிருபை கிடைத்தது மாத்திரமல்ல, நோவாவின் நிமித்தமாய் நோவாவின் குடும்பத்தை கர்த்தர் பத்திரமாய் பார்த்து கொண்டார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு தேசத்தில் பார்க்கிறோம், கடந்த நாட்களில் பேரழிவு நிமித்தமாய், இயற்கை சீற்றங்களின் நிமித்தமாய், மழையினாலும் நிலச்சரிவுகளின் நிமித்தமாய் ஜனங்கள் கொத்து கொத்தாக மாய்ந்து போகிறதை, மரித்து போகிறதை கேள்விப்படுகிறோம், பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய கிருபையின் நிமித்தமாய் நம்மளை உயிரோடு கூட பாதுகாத்திருக்கிறார், நம்மளை பத்திரமாய் பாதுகாத்திருக்கிறார். காரணம், நம்ம நோவாவை போல உத்தமமாய் நீதிமானாய் இல்லை தேவனோடு கூட சஞ்சரிக்கிற மனுஷர்களாய் இருப்பதனால அல்ல, அவர் நம்மில் வைத்த கிருபையினால் மாத்திரமே நம்மளை உயிரோடு கூட பத்திரமாய் பாதுகாத்திருக்கிறார். நம்ம அன்னைக்கு நோவாவின் நிமித்தமாய் கர்த்தர் நோவாவின் குடும்பத்தை பாதுகாத்தது போல கர்த்தர் நம்மையும் நம்மளோட குடும்பங்களையும் அவர் பத்திரமாய் பாதுகாத்திருக்கிறார். காரணம், நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அல்ல, அழிந்து போகிற ஜனங்களுக்காய் திறப்பில் நிற்கும்படியாகவும், ரட்சிக்கப்படாத ஜனங்கள் எத்தனையோ பேர் மரித்து போகிறாங்க. அப்படிப்பட்ட ஜனங்கள் மரித்து போகாதபடிக்கு பேரழிவு நிமித்தமாக, இயற்கை சீற்றங்களின் நிமித்தமாய் எத்தனையோ குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் மரித்து போகிறதை பார்க்கிறோம். அழிந்த தேசம் அழிந்து போகிறதை பார்க்கிறோம். அப்படி ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு நீங்களும் நானும் திறப்பில் நிற்கும்படியாக கர்த்தர் உங்களையும் என்னையும் அவருடைய கண்களிலிருந்து கிருபை கிடைத்து நம்மளை பத்திரமாய் பாதுகாத்திருக்கிறார். நம்ம நினைக்கலாம், நான் உண்மையாக இருக்கிறேன், நான் உத்தமமாக இருக்கிறேன், நான் நீதிமானாக இருக்கிறேன், அதனால தான் கர்த்தர் என்னை பாதுகாத்திருக்கிறாருன்னு சொல்லி ஒருவேளை இருப்போமானால் அது நிமித்தமாய் நமக்குள்ள பெருமை வராதபடிக்கு வேதத்தில் பார்க்கிறோம், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்மளை இன்னைக்கு தேவன் உயிரோடு கூட வைத்திருக்கிறதுக்கு நோக்கம், நம்மளை பத்திரமாய் பாதுகாத்ததற்கு நோக்கம், தேசத்தில் அழிந்து போகிற ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு நோவா அன்னைக்கு அந்த ஜனங்கள் மத்தியில் போய் சுவிசேஷத்தை அறிவிச்சார். ஆனால் ஜனங்கள் கேட்கல. இன்னைக்கு நம்ம மேலே விழுந்த கடமை என்னென்னா, அழிந்து போகிற ஜனங்களுக்காய் திறப்பில் நிற்கும்படியாகவும் அவங்களுக்காக நம்ம இன்னைக்கு நம்ம திறப்பில் நிற்கும் பொழுது கர்த்தர் நம்மளை பத்திரமாய் பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார்.